Tamil reports நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஏதோ பிச்சை போடுற மாதிரி நாங்க என்ன பண்ணிருக்கோம், அது பண்ணிருக்கிறோம், இது பண்ணிருக்கிறோம், அப்படியே நாங்க வந்து அமித்ஷாவை மயக்கி அவருடைய தயையை பெற்று ஹெலிகாப்டர்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம்னு ஏதோ பிச்சை போடுற மாதிரி பேசிட்டு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக இப்போ ஆல்ரெடி கொந்தளிப்புல இருக்காங்க. இப்ப நிர்மலா சீதாராமன் பேசிட்டு போனதுல இருந்து மிகப்பெரிய கொந்தளிப்புல இருக்கிறத பார்க்க முடியுது. சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு பிஜேபிக்கு எதிராக ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, அதை பார்க்க முடியுது. இப்போ இந்த வருஷத்துக்கான வரி பகிர்வை ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு பதிமூணாயிரம் கோடி, தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. இது ஒரு பக்கம். கடந்த காலகட்டத்துல குஜராத், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல ஏதாவது ஒரு சின்ன பே மழை அதிகமா பெஞ்சிருச்சு, ஒரு சின்ன இயற்கை சீரழிவு நடக்குதுன்னா உடனே அன்னைக்கு சாயங்காலமே ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு மோடி அரசு வந்து விடுவிக்குது. ஆனா தமிழ்நாட்டுல எப்பயும் வருஷம் வருஷம் கொடுக்கக்கூடிய அந்த என்டிஆர்எஃப் ஃபண்டை தான் கொடுத்துருக்காங்களே தவிர ஸ்பெஷல் நிதி எல்லாம் எதுவும் கொடுக்கல. கேட்ட நிதியும் இது வரைக்கும் வந்தும் சேரல. ஆனா நாங்க என்னமோ நம்ம ஏதோ பிச்சை கேட்கிற மாதிரியும் அவங்க வந்து இறக்கப்பட்டு இந்தா வச்சுக்கோ ஒத்த ரூபா, நீ நூறு ரூபா கேட்டே அந்த ஒரு ரூபா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிகமா வரி செலுத்துற மாநிலங்கள்ல நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம். பல இடத்துல முதல் இடத்துலயே இருக்கோம். இந்த நிலை தொடர்ந்து நடக்குது. நிர்மலா சீதாராமனுடைய பேச்சு இதெல்லாம் நீங்க எப்படி தொடர் பாக்குறீங்க?
நல்ல கேள்வி தோழர். மூணு செக்மெண்டா இதை நான் பிரிச்சு பதில் சொல்றேன். ஃபர்ஸ்ட், தமிழ்நாட்டுக்கு வந்து பிச்சை போடுற மாதிரி அவங்க பேசுறாங்கன்னா அவங்க மட்டும் கிடையாது, இந்த ஆட்சியாளர்கள், ஒன்றிய அரசுல இருக்கிற அமைச்சர்கள் யார்கிட்ட நீங்க கேட்டீங்கனாலும் இது போன்ற ஒரு பதில் தான் வரும். உங்களுக்கு இன்னும் நிர்மலா சீதாராமன் ஏன் கூடுதலா வந்து நம்ம விமர்சனம் செய்யறோம்னா, அவங்க வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். ஆனா அவங்க வந்து தமிழ்நாட்டு எம்பி கிடையாது, கர்நாடகா கோட்டால வந்து எம்பி ஆகியிருக்காங்க சரிங்களா? ஸோ காவிரி, ஆமா ராஜ்யசபா, அந்த அந்த கோட்டால ராஜ்யசபா எம்பி ஆகியிருக்காங்க.
ராஜ்யசபா
இங்க காவிரி இஷ்யூன்னு வரும்போது அவங்க அவங்களுக்கு சாதகமாக தான் பேசுவாங்க. ஸோ அவங்களை ஆக்சுவலா நம்ம தமிழ்நாடுலாம் பார்க்க முடியாது. தமிழ் தெரிஞ்ச ஒரு தமிழுக்கு எதிரான ஒரு எம்பின்னு தான் நம்ம அவங்கள வந்து பார்க்க முடியும். ஸோ அவங்க
அவங்க பூர்வீகம் ஆந்திரா தானே தோழர்? பூர்வீகம் ஆந்திரா தானே?
பூர்வீகம் ஆந்திரா, அவங்க செட்டில்டு அங்கதான், படிச்சது இங்க, படிச்சது வளர்ந்ததெல்லாம் இங்க. ஸோ அவங்க எங்க போனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. என்னோட கேள்வி என்னன்னா, இந்த பிச்சை போடுற மைண்ட் செட்ல எல்லாம் பேசுறீங்க இல்லையா, மக்கள் உங்களுக்கு போட்டது வந்து ஆட்சி பிச்சை, மக்கள் போட்ட பிச்சை அது. ஆக்சுவலா எல்லா அல்டிமேட்லி எல்லாருமே மக்கள் போட்ட பிச்சை தான் இது எல்லாமே. எல்லாமே நீங்க செய்யற ஆட்சியா இருக்கட்டும், நீங்க இன்னைக்கு இருக்கிற ஏகபோக வாழ்க்கையா இருக்கட்டும், சாமானிய மக்கள் ஒரு சின்ன குண்டூசி வாங்கினா கூட அதுக்கு டாக்ஸ்னு கட்டுறாங்கல்ல, டாக்ஸ் நீங்க தான் வாங்கிடுறீங்கல்ல, இந்த பைசால தான் வந்து நீங்க இன்னைக்கு வந்து ஒரு கௌரவமான வாழ்க்கை, நீங்க பிளைட்ல போறீங்க வரீங்க, குளோபல் கான்ஃபரன்ஸ்ல அட்டன் பண்றீங்க, இந்தியாவோட ரெப்ரசன்டேட்டிவ்னு போய் நெஞ்சு நிமித்திட்டு போய் பேசுறீங்களே, இதெல்லாம் மக்கள் போட்ட பிச்சை ஃபர்ஸ்ட், அது தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
அதன் பிறகு நீங்க தமிழ்நாட்டுக்கு பிச்சை போடுறதா இல்லையாங்கிறத பத்தி நீங்க வந்து யோசிக்கலாம். இன்னொன்னு, இத டிசாஸ்டர் வந்து அவங்க சொல்ல வந்து மறுக்கிறாங்க, நேஷனல் டிசாஸ்டர் சொல்ல மறுக்கிறாங்க. அதுக்கு டெக்னிக்கலா அவங்க சில கிரைட்டீரியாஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, அதை வந்து மீட் பண்ணுச்சா இல்லையான்றது இன்னும் டைம் இருக்கு. பட் அவங்க அப்படிதான் தோழர் சொல்லுவாங்க. ஏன்னா நேஷனல் டிசாஸ்டர்னு சொல்லும் போது அதுக்கு அவங்க ஃபண்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்றதுல சில இன்னும் அதிகமா கொடுக்கணும், அதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு தான் அவங்க அப்படி பண்ணுவாங்க. அந்த என் அந்த என்டிஆர்எஃப் வந்து காப்பாத்துச்சு அப்படின்லாம் நீங்க சொன்னீங்க. நான் என்ன கேக்குறேன், என்டிஆர்எஃப் காப்பாத்துது, அப்புறம் எதுக்கு இருக்கு என்டிஆர்எஃப்? என்டிஆர்எஃப் ஓட வேலை என்ன? அவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெள்ள இடர்பாடுகள், ஒரு புயல், ஒரு அசாதாரண சுச்சுவேஷன்ல வந்து மக்களுடைய உயிரையும் மக்கள் படும் அல்லல்களையும் வந்து அவங்களுக்கு உதவியா நிக்கிறது, அவங்களை காப்பாத்துறது என்டிஆர்எஃப் ஓட வேலை. அதற்கு தான் அவங்களுக்கு சம்பளம் தராங்க. யார் தராங்க? மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமனுடைய அப்பாவா தராரு? இந்திய வரி இந்திய மக்களுடைய வரி பணத்துல வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. சோ மக்களுடைய வரி பணத்துல சம்பளத்தை வாங்குற நீங்க மக்களுக்கு வந்து செய்வதை வந்து இங்க வந்து பெருசாலாம் நீங்க வந்து பேசக்கூடாது. அவங்களுக்கு சேவை, அவங்களுக்கு செய்யறது உங்களுக்கு ஒரு சர்வீஸ், அது ஒரு சேவை, சர்வீஸா தான் நீங்க அதை எடுத்து செய்யணும். அதை வந்து நாங்க செஞ்சுட்டோம், இதை பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்க சொல் சொல்லலாம். எப்ப சொல்லலாம்னா, எப்ப நீங்க அதுல வந்து ஒரு சிறந்த ஆட்சியை கொடுக்கும் போது நீங்க சொல்லலாம். உங்ககிட்ட எல்லாமே மைனஸ். குறைந்தபட்சம் இந்த நாட்டை பாதுகாக்கணும், அது ஆர்மி வச்சு உள்கட்டமைப்புகள்ல இது போன்ற என்டிஆர்எஃப், இது போன்ற ரிசோர்ஸ் டீம்ஸ், இது ரெஸ்கியூ டீம்ஸ் இவங்களை வந்து முடுக்கி விடணும். இதை செஞ்சதுக்கே நீங்க வந்து பெருமையா பேசுறீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து மக்கள் மக்களாட்சி தத்துவம் வந்து சரியா புரியல, அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க சரியா வந்து உள் வாங்கல. Which means இவங்களுக்குள்ள பாசிசம் தான் இருக்கு, இவங்களுக்குள்ள டெமோக்ராட்டிக்கல் ப்ராசஸ் கிடையாது, கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸ் கிடையாது, பாசிசம் தான் இவங்களுக்குள்ள இருக்கு.
ம்.
இதை அப்படி நான் பாக்குறேன். அடுத்து நீங்க சொன்னீங்க பதிமூணாயிரம் கோடி தமிழகத்திற்கு வந்து, அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து பதிமூணாயிரம் கோடி, தமிழகத்திற்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. கூடுதலா இன்னொன்னு பாருங்க, பீகாருக்கு வந்து அஞ்சாயிரத்தி சில்லற கோடி கொடுத்துருக்காங்க. சோ எல்லாமே வந்து எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க?
ம்.
பாப்புலேஷன் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ என்னோட கேள்வி என்னன்னா, தமிழக அரசு நிதி பங்கு வரி வந்து அவ்வளவு கொடுத்துருக்கு. டாப் நம்பர் டூ இந்தியாவிலேயே அதிக வரி செலுத்திய மாநிலங்கள், despite of the population we have.
ம்.
நம்ம கிட்ட மக்கள் தொகை வந்து எட்டு கோடி தான் இருக்கு.
ம்.
உத்தரப்பிரதேசல வந்து இருபது கோடி, இருபத்தஞ்சு கோடி, முப்பது கோடி பாப்புலேஷன், நம்மளை விட மூணு மடங்கு. அப்ப அந்த பாப்புலேஷன் வச்சு அவங்க எவ்வளவு வரி கொடுத்துருக்கணும்?
ம்.
நம்மளை விட மூணு மடங்கு கொடுத்துருக்கணும். ஆனா அவங்களால கொடுக்க முடிஞ்சுதா? கொடுக்க முடியல.
ம்.
ஏன்னா அங்க இருக்கிற மேன் பவரை நீங்க யூட்டிலைஸ் பண்றதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளர்க்கல. முதல்ல நீங்க அவங்கள படிக்க வைக்கல. படிக்க வச்சாதான் அவன் வந்து வேலை வாய்ப்புக்கு தேடி போவான். படிக்காதவன் எந்த வேலைக்கு போவான்?
ம்.
இங்க தமிழகத்துல கல்விக்கான புரட்சி, கல்விக்கான சிந்தனை, கல்விக்கான முன்னெடுப்பு எல்லாமே நடந்திருக்கு.
கண்டிப்பா.
அதனால இங்க இருக்கிறவன் படிக்கிறான், வேலைக்கு போறான், வரி கட்டுறான், இந்த ஒன்றிய அரசுக்கு கொடுக்குறான். மாறாக நாங்க என்ன கேட்கிறோம்? எங்க கிட்ட வாங்குறல்ல, எங்க கிட்ட வாங்குற எங்க கிட்ட வாங்குற பிச்சை காசை எங்களுக்கு ஏன் திருப்பி கொடுக்க மாட்டேங்குது?
ம்.
அது கேட்கிற நேரத்துக்கு கொடுக்கணும்ல. சரி, we have a protocol. June month வந்து ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் வந்து நீ கொடுத்துடணும், எஸ்டிஆர்எஃப் ஃபண்ட் வந்து கொடுத்துடணும். அப்புறம் டிசம்பர்ல ஒரு முறை கொடுக்கணும். அது யூஸ்வலா டிசம்பர்ல கொடுக்க மாட்டாங்க, பட்ஜெட்டுக்கு முன்னாடி தான் கொடுப்பாங்க, பிப்ரவரி மந்த் முன்னாடி தான் கொடுப்பாங்க. நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் போன எபிசோட்ல.
ஆமா.
அந்த காசை கொடுத்துட்டு நாங்க ஆயிரம் கோடி கொடுத்தோம் தோழர். நம்மளால இந்த சென்னையில வெள்ள நிவாரண நிதி ஆறாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ சில பாஜக சங்கிகள் போயிட்டு அந்த பணத்தை வாங்குற மக்கள் கிட்ட இதுல ஆறாயிரத்துல ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மோடி கொடுத்தாரு, அறுநூறு ரூபாய் தான் ஸ்டாலின் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு கணக்கை வந்து தூக்கி போடுறாங்க.
ம். ம்.
இதுதான் தோழர், எவன் புள்ளிக்கோ இனிஷியல் விற்கிறதா இவனுங்க வேலை. எவன் புள்ள யாருதோ இனிஷியல் இவங்க போட்டுப்பாங்க, எங்களுது எங்களுது.
இல்ல. இந்த
இதுல இன்னொரு குரூப் சொல்லுது, மோடி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னார்.
ஆ.
எப்படி வெள்ள நிவாரண நிதியா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னாராம்? யாரு? மோடி. பத்தாயிரம் ரூபாய். நீ பார்த்த ஒரு கோடி நீ பார்த்த. அந்த மனுஷன் வாயை திறக்கலைங்க. இது வரைக்கும் சென்னை வந்தாராங்க. சரி, சென்னை வரல விட்டுருங்க, ஓகே, இவர் பிஸியா இருந்தாரு. இப்ப தென் மாவட்டங்கள் வந்து அத்தனை மாவட்டங்கள் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்குல்ல, அவங்க எல்லாம் உங்க மக்கள் கிடையாதா? உங்க உங்களுடைய ஆதரவாளர் அங்க உங்களுக்கு யாருமே கிடையாதா? ஏன் வந்து பார்வையிட்டுனா என்ன குறைஞ்சு போயிடுவீங்களா? அதனால இது இது வந்து இந்த வரி பங்களிப்பே வந்து முதல் தவறு தோழர். நம்ம கான்ஸ்டிடியூஷன்லயே வந்து அது அன்றைக்கு இருந்த மெத்தடாலஜி வேற. இன்னைக்கு நம்ம சில விஷயங்கள்லாம் கான்ஸ்டிடியூஷன்ல அந்த விஷயங்களை வந்து நம்ம ரீவிசிட் பண்ணணும் தோழர். ஏன்னா அன்னைக்கு இருந்த இந்தியா வேற. அன்னைக்கு வந்து இந்தியாவில அக்ராஸ் the nation ஒரே மாதிரியே தான் இருந்தாங்க.
கண்டிப்பா.
எங்கேயுமே வந்து கல்வி வந்து சென்றடையில, வளர்ச்சி போய் எந்த குக்கிராமத்துக்கும் வளர்ச்சி இல்லாம தான் இருந்தது. One second. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. பல மாநிலங்கள் வந்து வளர்ந்திருக்காங்க. அவங்களோட ஜிடிபி, அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து வேற லெவல்ல இருக்கு. வெளிநாட்டு கம்பெனிகளுடைய வரவாக இருக்கட்டும், இளைஞர்களுடைய ஐடி நிறுவனங்களுக்கு அவங்களுடைய பங்களிப்பா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப டிராஸ்டிக்கலா ரொம்ப மேசிவா வந்து அப்ஸ்கேல் ஆயிருக்கு. ஆனா சில மாநிலங்கள், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பீகார், குஜராத் கூட எடுத்துக்கோங்க.
ம்.
ஏன்னா குஜராத் வந்து நான் கேன்சர் கூட தான் கம்பேர் பண்ணுவேன். கேன்சர்னா என்ன தோழர்? குறிப்பிட்ட ஒரு படத்துல ஒரு ஒரு இடத்துல வந்து வீக்கம் அதிகமா இருக்கும், அதுதான் கேன்சர். சீரான வளர்ச்சி கிடையாது.
ஆ.
நீ அக்ராஸ் the Gujarat வந்து உங்களுக்கு வளர்ச்சி இல்லை. குறிப்பிட்ட சில நகரங்கள் மட்டும் அங்க பெரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பிட்ட சமூகம், அந்த பனியா குரூப்ஸ், இவங்க மட்டும் தான் வந்து வளர்ந்துருப்பாங்க.
பட்டேல் பட்டேல், பனியா, சர்மா.
பொது ஆமா, பொதுமக்களோ வெகுஜன மக்களோ வந்து அந்த எக்கானமில பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னா கிடையாது. தமிழகத்துல மட்டும்தான் இது சாத்தியம். அதை எப்படி சொல்றேன்னா, அர்பனைசேஷன் ரேஷியோ எடுத்துக்கோங்க.
ம்.
இந்தியாவிலேயே அர்பனைசேஷன், அதாவது நகரமயமாக்கல், இதுல வந்து நம்ம நம்பர் ஒன்ல இருக்கோம். நீங்க எடுத்துக்கோங்க, நீங்க அப்படியே எப்படி கிளம்புங்க, வண்டி எடுத்துட்டு கிளம்புங்க, சென்னையில இருந்து கிளம்புங்க, கொஞ்சம் தூரத்துலயே வேலூர் வந்துரும். அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா திரு, அப்படியே போனீங்கன்னா சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருச்சி, இப்படி தெ-, தென் மாவட்டம் திருச்சி, மதுரை, திருநெல்வேலி எல்லாமே நகரமயமாக்கல் தோழர்.
ம்.
நாகர்கோவில், கன்னியாகுமரி கூட இன்னைக்கு நகரமயமாக்கல் அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்காங்க. இது போல ஒரு அர்பனைசேஷன் பேட்டர்ன் வந்து எங்கேயுமே கிடையாது. ஸோ நிர்மலா சீதாராமன் வந்து மற்ற மாநிலங்கள்ல நீங்க போய் உருட்டுற உருட்டெல்லாம் வந்து அங்க செல்லுபடி ஆகும். ஆனா இங்க அப்படி கிடையாது. இது அறிவார்ந்த சமூகம். மக்கள் வந்து புள்ளி விவரங்களை கையில வச்சிருக்காங்க. நீங்க நம்ம பேசுற ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள் பார்த்துட்டு இருக்கான்.
ம்.
ஐ மீன் நம்ம இந்த சென்ஸ் ஆட்சியாளர்கள் நீங்க பேசுற ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள் பாக்குறான்.
ம்.
நீங்க பேசுறது சரியா தவறாங்கிறத அடுத்த நிமிஷமே போயிட்டு அவன் செக் பண்றான்.
ஆமா.
கண்டிப்பா இங்கே சங்கிகள் இருக்காங்க, இங்கே பிற்போக்குவாதிகள் இருக்காங்க. அவங்க உங்களுக்கு ஜாலரா அடிப்பாங்க, அவங்கள விட்டுருங்க, அவங்கள நம்மளால திருத்த முடியாது, மாத்த முடியாது. பட் பெரும்பாலான இளைஞர்கள், பெரும்பாலான மக்கள், பெரும்பாலான பொதுமக்கள், சாமானியன், இவன் எல்லாமே உங்களை பார்த்துட்டு இருக்கான். ஸோ நீங்க தமிழ்நாட்டுக்கு செஞ்சதை எலெக்ஷன்ல இதுக்கு உங்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள். தென் மாவட்டங்கள்ல ஒரு இடத்துல ஜெயிக்காது பிஜேபி, எழுதி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா தோழர். இப்போ அவங்க அது மட்டும் பேசல. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, உங்க அப்பன் வீட்டு காசை ஒண்ணும் கேட்கல, இல்ல உங்க உங்க அப்பன் உங்க குடும்பமே அரசியல் ஆளுன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற அப்படின்லாம் எனக்கு பேச தெரியும், ஆனா நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏதோ அவங்க தக் லைஃப் பண்ற மாதிரி பேசிட்டு போயிருக்காங்க. அதுக்கு இப்ப சரியான பதிலடிய <laughs>
பேசு. நான் வடிவே ரகுவரன் மாதிரி தான் சொல்லுவேன், நீ பேசு, நீ பேச பேசதான் எங்களுக்கு பாயிண்ட். நீ எவ்வளவு எவ்வளவு பேசுறியோ I know, I know, I know, அது போலதான் நீ பேசு, நீ பேசு, நீ பேசிக்கிட்டே இரு. அப்பதான் எங்களுக்கு வந்து அது மக்கள் கிட்ட வந்து உங்க நீங்க யாருங்கிற முகத்திரைய கிழிக்கிறதுக்கு நீங்க பேசினா மட்டும்தான் எங்களுக்கு இன்னும் ஈஸியாகும் அந்த வேலை.
ஏன்னா சென்னை வெள்ளம் நடந்து முடிஞ்சு ஒரு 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 ரெண்டு வாரம் கூட ஆகல. அந்த அதுக்குள்ளேயே தென் மாவட்டங்கள்ல நாலு மாவட்டங்கள்ல ஒரே நாள்ல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலான சென்டி மில்லிமீட்டர் மழை பெய்யுது.
தொண்ணூத்தஞ்சு தோழர், தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் க்ளோஸ். சிரப்புஞ்சியில வந்து நூத்தி அஞ்சு, நூத்தி பத்து தான் மேக்சிமம்.
அது ஒரே நாள்
சிரப்புஞ்சில இங்க வந்திருக்கு.
ஒரே நாள்ல பெய்யுறது அப்படின்னா அது யாராலையும் இது பண்ண முடியல. ஏன்னா சென்னை வெள்ளத்தை வச்சு எப்படியாவது அரசியல் பண்ணி dmk கார்னர் பண்ணிடலாம் அப்படி ட்ரை பண்ணாங்க, சொதப்பிடுச்சு. அதுல பிஜேபி, அதிமுக, சீமான் முத கொண்டு எல்லாம் சொதப்பிட்டாங்க. இப்ப இந்த நெல்லை சம்பவம் நடக்கிறப்ப ஏற்கனவே ப்ரீ பிளான்டு ப்ரோக்ராம் இருந்ததுனால முதல்வர் வந்து சேலத்துல ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் நேரா இதுக்கு போறாரு. அங்கே அங்கிருந்தே ஆரம்பிச்சிட்டானுங்க யாரு ஏடிஎம்கே காரனுங்க. இப்ப மழை வெள்ளத்துல மக்கள் பாதிச்சுட்டு இருக்காங்க, உங்களுக்கு சேலத்துல ப்ரோக்ராம் முக்கியமா அப்படின்னு ஆர் பி உதயகுமார் ஆரம்பிச்சாரு. இவர் டெல்லி போன உடனே இவர் ஆரம்பிச்சிட்டாரு எடப்பாடி.
அந்த பாயிண்ட் இப்ப அப்படியே புடிச்சிட்டு வந்து நிர்மலா சீதாராமன் வந்து சொல்றாங்க, போற போக்குல பிரதமரை பார்த்தாரே தவிர அவர் ஒன்னும் தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை கொண்டெல்லாம் பார்க்கல. தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை இருந்துச்சுன்னா இவர் இந்நேரம் அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு இங்க வந்திருக்கணும், அவர் அங்க உட்கார்ந்துருக்காரு அப்படின்லாம் பேசுனாங்க.
ஓ! சரி.
அப்பவே அந்த அவங்க அந்த கேள்வி அந்த கேள்வி கேட்கிறப்பவே பல பதில்கள் அடிச்சு நவுத்துனாங்க.
மணிப்பூர்
மணிப்பூர்ல மே நாலாம் தேதி பிரச்சனை நடக்கிறப்ப அமித்ஷாவும் மோடியும் கர்நாடகத்துல தேர்தல் பிரச்சாரத்துல இருந்தாங்க. அதெல்லாம் நீங்க எப்படி கேட்பீங்க? இவரு ஸ்டாலின் டெல்லியில போய் இருந்தாலும் அங்கிருந்து இந்த கட்டுப்பாட்டு அறையில வந்து எல்லாத்தையும் தொடர்பு கொண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அமைச்சர்கள் பட்டாளமே தென் அங்க தென் மாவட்டத்துல போய் இறங்கி வேலை செய்யுது. இதுவரைக்கும் எந்த அமைச்சருக்கும் மணிப்பூருக்கு போனாங்க?
தோழர் நம்ம இவ்வளவு எல்லாம் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க தேவையில்ல தோழர். நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க கேள்வி எனக்கு புரியுது. ஆஹ் ஸ்டாலின் ஐயாவை வந்து விமர்சனம் செய்யறாங்க, டெல்லிக்கு போனதை வந்து ஒரு கிரிட்டிசிசம் பண்றாங்க. நான் கேட்கறது, தென் மாவட்டங்கள்ல ஃபிளட் நடந்திருக்கு, ஓகே, உங்க கேள்வி நியாயம்னு வச்சுப்போம். நான் இன்னொரு கேள்வி வைக்கிறேன், மணிப்பூர் எங்க இருக்கு? அது இந்தியா இந்தியாவுக்கு இருக்கா இல்ல வெளியே இருக்கா?
ம்.
மணிப்பூருங்கிற வார்த்தை பேசவே உங்களை வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துதான் உங்களை பேச வைக்க முடிஞ்சது. அது கூட நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்து அந்த தீர்மானத்தின் மீது அவர் பேசுவார்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒன் ஹவர் பாட்டி சுட்ட வடகதையா சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
எதிர்கட்சிகளை வெளிநடப்பு செஞ்ச பின்னாடி மணிப்பூரை பத்தி பேசுறாரு. அது கூட என்ன சொன்னாரு, நாங்க சிறப்பா செயல்பட்டோம், மணிப்பூர்ல ஒண்ணுமே நடக்கல, அங்க எல்லாருமே எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொன்னாரு முதல்ல இந்த பிரதமர். இவங்க வந்து தமிழக முதல்வருக்கோ தமிழ்நாட்டுக்கோ பாடம் எடுக்கிற அளவுக்கு இவங்க வந்து இன்னும் வளரல. இந்த எடப்பாடி எல்லாம் நீங்க சொன்னீங்க, ஆஹ் சயானுடைய பாவம் வந்து உங்களை சும்மா விடாது. சயானை நீங்க செஞ்ச செயலுக்கு கண்டிப்பா ஏங்க, நான் வந்து எடப்பாடி வந்து சயான் அளவுக்கு தான் நான் பேசுவேன். நான் அவரை என்னைக்குமே ஸ்டாலின் ஐயா ஸ்டாலினுடைய லெவலுக்கு வந்து நான் கம்பேர் பண்ணவே மாட்டேன். ஏன்னா இது வந்து நம்மளே தெரிஞ்சோ தெரியாமலோ அவரை வந்து ஸ்டாலின் ஈக்குவலா நம்ம வந்து ஈக்குவேட் பண்ணவே கூடாது தோழர். ஸ்டாலின் ஐயா வந்து அவருடைய ஆளுமை திறன் வந்து இங்க இருக்கு, தெரியுதுங்களா? போக்கஸ்ல தெரியுதா? இங்க இருக்கு.
ம்.
எடப்பாடியுடைய ஆளுமை வந்து இங்க இருக்கு, இங்க கூட இல்ல. நான் கேமரா இல்லைன்னா கேமரா கீழேன்னு கூட வச்சிருங்க. சோ இவரையும் இவரையும் கம்பேர் பண்ணவே கூடாது, கம்பேர் பண்ணவே கூடாது.
இல்ல அவர் தோழர் அவருக்கு தோழர் எடப்பாடி கீழ இருந்தா மேல வந்தாரு.
கீழே கீழே தான் டேபிளுக்கு கீழே இருந்தாரு தோழர்.
எல்லாருமே கீழ இருந்தா மேல வருவாங்க. எடப்பாடி மட்டும் ஸ்பெஷல். ஏன்னா அது அந்த வீடியோ ஆதாரம் தமிழ்நாட்டு மக்களுக்குமே பரிச்சயமானது.
The rise of எடப்பாடின்னு பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு டேபிள் கீழே இருந்தா கதையை ஸ்டார்ட் பண்ணும். நீங்க ஆக்சுவலா மிஷ்கின் கிட்ட நம்ம வந்து சொல்லணும் தோழர்.
நீங்க வந்து எடப்பாடி ஐயாவோட லைஃப் ஹிஸ்டரி வந்து ஒரு படமா எடுங்கன்னோனே ஸ்ட்ரெய்ட்டா வந்து டேபிள் கீழ தான் வந்து ஃபர்ஸ்ட் கேமரா வைப்பாரு.
ஆ.
தம்பி அங்க ஒரு கேமரா அந்த டேபிள் கீழ பிக்ஸ் பண்ணுங்க தம்பி அப்படிம்பாரு. அங்க அப்படியே அப்படியே ஒரு ஒருத்தர் ஊர்ந்து வர மாதிரி அப்படி போகும் அது. சோ இவங்க எனக்கு இப்ப அரசியல் அரசியல் பண்ணுங்க. எந்தெந்த விஷயத்துல பண்ணணுமோ அது ஆக்கப்பூர்வமா சரி, நான் இந்த விஷயத்துல இவங்க கேள்வி என்னவா இருந்திருக்கணும் தெரியுங்களா? நான் சொல்லட்டுங்களா? ஒரு எதிர் ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியா இருந்தா என்ன தெரியுமா கேட்டிருக்கணும்? ஓகே, இந்த பேரிடர் டேமேஜ் எல்லாம் வந்து இத்தனை பேரை காப்பாத்திருக்கீங்க, கணக்கு சொல்லுங்க. இன்னைக்கு வந்து எத்தனை பேரை ரெஸ்கியூ பண்ணிருக்கீங்க? இங்க வந்து தென் மாவட்டங்களோட மக்கள் தொகை வந்து பாத்தீங்கன்னா பத்து லட்சம் பேரு, இருபத்தஞ்சு லட்சம் பேர், இந்த இந்த மாவட்டத்துல இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. நீங்க இது வரைக்கும் எத்தனை பேரை காப்பாத்திருக்கீங்க? ஆல்மோஸ்ட் நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டர் மழை எங்களால புரிஞ்சுக்க முடியுது. பல இடத்துல வந்து வெள்ள பாதிப்புகள் இருக்கு. அணையோட நீ நீர்மட்டம் எல்லாம் எவ்வளோ, எத்தனை பேரை ரெஸ்கியூ பண்ணிருக்கீங்க, எந்தெந்த ஸ்கூல்ஸ்ல எல்லாம் நீங்க வந்து தங்க வச்சிருக்கீங்க, அதோட ஃபுட்டு அவங்களுக்கு வந்து எப்படி வா வாழ்வாதாரத்தால எப்படி நீங்க மறுசீராய்வு செஞ்சு கொடுப்பீங்க, எத்தனை குழுக்கள் வேலை செய்யுது, என்ஜிஓஸ்ல எதனா ஃபங்க்ஷன் ஆகுறாங்களா, எங்களோட உதவி எதனா தேவைப்படுதா, எதிர்கட்சிகளும் நாங்களும் வந்து இதுல வந்து நாங்க உதவ தயாரா இருக்கோம் இப்படின்னு இவங்க பேசியிருக்கணும். பேசினாங்களா? கிடையாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே அவங்களாம் நம்ம மக்களுங்க.
ம்.
திருநெல்வேலியா இருந்தாலும் கன்னியாகுமரியா இருந்தாலும் எல்லாம் நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள். அவங்க எதிர்கட்சியா இருந்தா ஆளுங்கட்சியா இருந்தா என்ன உங்களுக்கு? உங்களோட அரசியலை நீங்க சட்டசபைக்குள்ள சட்டசபையில கேளுங்க.
இறுதியா கண்டிப்பா இந்த இந்த இப்ப எதிர்கட்சி ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சின்ற அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்துனதுனால ஒரே ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி திமுக எதிர்கட்சியா இருந்தப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவரா இருந்தப்ப அந்த வந்த பல வெள்ளங்களா இருக்கட்டும், ரெண்டாயிரம் அந்த கஜா புயலு, ஓக்கி புயலு, தானே, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம், அப்புறம் வந்து இது
நீங்க கொரோனா
லாக்டவுன், கொரோனா பீரியட்லயுமே களத்துல ஸ்டாலின் இருந்தார். ஒவ்வொரு ஊருக்கா போய் வெள்ள நிவாரண பணிகளை இவங்க சைட்ல இருந்தே பண்ணாங்க. அஹ் நிவாரண அரிசி பருப்பு எல்லாம் கொரோனா டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அரசு செஞ்சதை விட இவங்க தான் அதிகமா பண்ணாங்க. மா சுப்பிரமணியன் தலைமையில ஒரு பெரிய கேம்பெயினே நடத்தி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க.
என்னோட நினைவு சரியா இருக்குமே ஆனால் திமுகவுல ஒரு எம்எல்ஏ இறந்தார் தோழர், இந்த கோவிட்.
ஜெயராமன், ஜெயராமன் பழக்கடை ஜெயராமன்.
ஆமா, அவர் வந்து களப்பணி செய்ய போய் அவர் இறந்துட்டார்.
ஜெயராமனா ஒரு பேரு, அந்த பேர் தான், ஆஹ் ஏதோ ஒரு பேர் வரும்.
எனக்கு ஞாபகம் இல்லை.
அவருடைய பையன், அவருடைய பையன். ஆமா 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 ஆமா.
ஆனா சென்னை சென்னை சார்ந்த எம்எல்ஏ அவரு.
டி நகர்ல பழக்கடை ஜெயராமன்னே பேரு. அவரு ரொம்ப முக்கியமான ஆளு. ஜெயலலிதாவெல்லாம் விஜயகாந்துக்கு முன்னாடியே சட்டசபையில அலற விட்ட ஆள் அவரு.
ஆமா கரெக்ட்.
அப்ப
சட்டசபையில ஒரு முறை அந்த ஃபார்ம் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்த சபாநாயகர்கிட்டயே போயிட்டு சம்பவம் பண்ண மனுஷன் அவரு.
Anbazhagan, J Anbazhagan.
J Anbazhagan. ஆஹ் correct correct.
அவர் இறந்து போனாரு. கரெக்ட். கொரோனா பணியில ஈடுபட்டுதான்.
எப்படி எப்படி மக்கள் பணி.
ஆமா.
அதான் அந்த அந்த எதிர்கட்சி ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சினா அது இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களே ஒரு மேடையில சொன்னாரு. அது நாங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப என்ன பணி பண்ணோம், அரசுக்கு எவ்வளவு உறுதுணையா இருந்தோம், ஆனா இன்னைக்கு எடப்பாடி வந்து ஒரு மலிவான அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பேசினாரு. நமக்கே இன்னைக்கு பொதுமக்களே ஒரு ஆதங்கப்பட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா மழை வெள்ளத்துல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யறாங்க, அதோ அத அங்க என்ன குறை அப்படின்னு கண்டுபிடிச்சு அதையே சொல்லிக்கிட்டு இருக்கே, நீ இறங்கி போய் என்ன உதவி பண்ற அப்படிங்கிற கேள்விய எடப்பாடியை நோக்கியும் முக்கியமா சீமான் போன்ற
பண்ண மாட்டாங்க. அவங்க லீடர் எப்படியோ அதே போலதான் இவங்களும். அவங்க லீடர் போய் கொடநாட்டுல எப்படி உக்காந்துப்பாங்களோ இவரும் அதே போலதான் இப்ப சேலத்துல உட்காந்துக்கிட்டு அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. நான் என்ன கேக்குறேன், நீங்க வந்து தமிழகத்துல நாலு வருஷம் முதலமைச்சரா இருந்தீங்க, உங்களுக்குன்னு சில நெட்வொர்க், நீங்க சில உங்களுக்குன்னு சில விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சிருப்பீங்க. நீங்க களத்துக்கு வாங்க, களத்துல வந்து மக்களோட நில்லுங்க, உங்க கட்சிக்காரங்களை வர வைங்க. அண்ணா திமுக தொண்டன் வந்து வெள்ளமே போக முடியாத இடத்துக்கு கூட அவனால போக முடியுங்க. அவ்வளோ வந்து தமிழகத்தோட வேர் அஹ், அடி நாதமே வந்து அண்ணா திமுக தொண்டர் தொண்டர் படை தான். திமுக கூட அவ்வளவு வெறித்தனமான தொண்டர் படை இல்ல. திமுக தொண்டன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி டிப்ளமேட்டிக்கா இருப்பான், சிச்சுவேஷன் பார்த்து தான் முடிவெடுப்பான். அண்ணா திமுக தொண்டனை வந்து உங்களால வந்து மாத்தவே முடியாது. அவனை நீங்க என்ன பண்ணாலுமே அவன் வந்து அந்த கட்சிக்கு தான் விசுவாசமா இருப்பான். அப்பேற்பட்ட கட்சி, விசுவாசமான கட்சி நபர்களை வச்சுக்கொண்டு நீங்க அவங்கள வந்து வேலை வாங்கியிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு இங்க அரசு குறை சொல்லுங்க, எங்க சொல்லணும்?
ம்.
சட்டசபையில வந்து கிழி கிழின்னு கிழிங்க, யார் வேணாம்னா. சட்டசபைக்குள்ள நீங்க என்னென்ன கேள்வி கேட்கணுமோ கேளுங்க. நீங்க இது இது சரியா பண்ணல, நீங்க வந்து ரெஸ்கியூ பண்ணல, நீங்க வந்து சரியான நிவாரணம் கொடுக்கல, அவர்களுக்கு செஞ்ச ஏற்பாடெல்லாம் அந்த சரியில்லை, மருத்துவ வசதி இல்ல, கழிவு கழிவறை வசதி இல்ல, ஏத ஏதாவது சொல்லுங்க சட்டசபையில. இந்த இடத்துல வந்து நீங்க இந்த அரசியல் பண்ணக்கூடாது. நம்ம மக்கள் நீங்களும் வந்து இறங்கி தோளோட தோளா நின்றுக்கணும். நின்னா உங்களை வந்து மக்கள் வந்து கண்டிப்பா ஆதரிக்க போறாங்க. அதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. நீங்க பிஜேபி இப்ப செய்யற பாலிடிக்ஸை நீங்க செஞ்சீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது.
கண்டிப்பா தோழர், நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி தோழர்.